Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர் வச்சு குருமா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி புலாவுக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தண்ணியை சூடுபடுத்திக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 100 கிராம் அளவு மீல் மேக்கர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு 2 டைம் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மீல் மேக்கரில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம கையிலேயே இது மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம கையிலேயே பிழிஞ்சிட்டு வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இதில் இருக்க தண்ணியெல்லாம் பிழிஞ்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இது கூடவே அரை கப் போல் தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1.25 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்திற்கேற்ப நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையுமே கையிலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் சேர்த்திருந்த மசாலா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி படுற மாதிரி நல்லா கையிலேயே கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அடுத்து ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பல் அளவு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி வர அளவுக்கு இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதில் இருக்க எண்ணெயெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இதுலேயே தான் நம்ம குருமா பண்ண போகிறோம். இந்த வெங்காயம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து குருமா பண்ணுறதுக்கு அதே கடாயிலேயே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம ஊற வச்சுருந்த மீல் மேக்கர் சேர்த்துக்கோங்க.
மீல் மேக்கரில் மசாலா தடவுனதுக்கப்புறமா குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க மசாலாலாம் உள்ளே இறங்கும், சாப்பிடும்போதும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்ஸி ஜாரையே லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியவே சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1/4 கப் போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு உரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. குருமா பாருங்கள், அதில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சிருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்ஸி ஜாரையே வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியவே சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. குருமா பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், மீல் மேக்கர் குருமா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து ரெடியாக இருக்குன்னு. உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ப நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சப்பாத்திக்கு ரெடி பண்ணியிருக்கிறதால கொஞ்சம் திக்காக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது கூடவே உருளைக்கிழங்கு இருந்தாலும் சேர்த்து பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.